ஈரோடு மாடு சூப்பர் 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 சூப்பர்.
காயப்பட்ட நபரை வெளியே ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
மாடு வெற்றி பெற்றது. ஒரு சைக்கிள்.
கள்ளக்குடியே
சூப்பர் சூப்பர் சூப்பர். வருது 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 வருது. தொட்டு பாரு தொட்டு பாரு. அருமை அருமை அருமை. யார் வருது யார் வருது?
மாவீரர் மாவீரர் பிகார் சுரேஷ் மாடு.
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
திருச்சி மாவீரர் பிகார் சுரேஷ் மாடுப்பா.
மாடு வெற்றி பெற்றது. யாருமே ஆள் இல்லையா? யாருமே ஆள் இல்ல. கட்டையை வரிச்சு இருக்கு. யார் இருக்கா? சரியான பிடிக்க ஆள் இருக்கா? வடமதுரை ஆதி பக்கத்து விஜய் மாடுப்பா. சரியான தொட்டு பாரு, சரியான தொட்டு பாரு தம்பி.
மாட்டு உரிமையாளர்
ஆடாடா சூப்பர் சூப்பர் சூப்பர். அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது.
ரவிச்சந்திரன் வருமா?
Super super. வருது வருது வருது. சூப்பர் சூப்பர். அருமை அருமை அருமை.
கல்லக்குடி
அருமை அருமை. மாடு வெற்றி பெற்றது தம்பி. மாடு வெற்றி முரசருடைய மாடு தம்பி. சரியான பிடிச்சி தம்பி. தம்பி அருமையான மாடு, மாடு விளையாட்டு மாடு தம்பி. குரல் நினைவாக கண்டரன் சிங்கம் சீமான் முரசு. ஆ ஆ ஆ சூப்பர் சூப்பர் சூப்பர். அருமை அருமை. தொட்டு பாரு தொட்டு பாரு. சூப்பர் சூப்பர் அருமை. அருமையா சூப்பர் தம்பி. அருமை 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 அருமை. தொட்டு பாக்குறியா? தொட்டு பாத்துக்கோ. குடிச்சு பாக்குறியா? குடிச்சு பாத்துக்கோ. சூப்பர் சூப்பர் சூப்பர். அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது.
வண்டி இறங்கிங்க, வண்டி இறங்கி.
திருச்சி KN Nehru சார்பாக திருச்சி மாவட்டம் சோமனாபுரம் ஆனந்த மாடுப்பா.
மாண்புமிகு அமைச்சர் கே நேரு சார்பாக திருச்சி மாவட்டம் சோழனூர் ஆனந்த மாடுப்பா. தொட்டுப்பார். அண்ணே பரிசு. திருச்சி மாவட்டம் சோழனூர் ஆனந்த மாடு.
பின்னாடி போ. மாட்டு உரிமையாளர் பின்னாடி போ.
மாடு வெற்றி பெற்றது. ஒரு சைக்கிள் பெற்ற மாவீரன்.
உள்ள வெளியில இருக்கிற
சூப்பர் சூப்பர். அருமை அருமை. மாடு வெற்றி பெற்றது. மாடு சார் வந்து சேலம் மாவட்டம் கோபாலபுரம் தங்க பரிசு மாடுப்பா.
மெடிக்கல் டீம்
புடிச்சு பாரு.
புகழ் பெற்ற சேலம் மாவட்டம் கோபாலபுரம் தங்கம் பைஸ்பா.
ஆம்புலன்ஸ் ரெடியா
கோபாலபுரம் தங்கம் பைஸ் தங்கம்.
கள்ளக்குடி காமராஜ் சார்பாக சேலம் மாவட்டம் கோபாலபுரம் தங்க பரிசு மாடுப்பா. முடிஞ்சா புடிச்சு பாரு தம்பி. சரியான நாள். ஆஹா சூப்பர் சூப்பர்
சூப்பர் மாடு. அதே
மாடு வெற்றி பெற்றது. வினோத் மாடுப்பா. மாட்டின் பேர் ருத்ரன். திருச்சி மாவட்டம் வேங்கூர் விகே வினோத் மாடுப்பா. மாட்டின் பேர் ருத்ரன் தம்பி. அண்ணே மாடு அவுத்துருக்கேன். சூப்பர் சூப்பர் தம்பி. அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்ற தம்பி. தம்பி
கிடையாது. இவ்வளவு பேர் வந்தீங்கன்னா அப்புறம் பரிசு கிடையாது.
அந்த காலை வீர தமிழ்ச்சி முத்துமாரி மாடுப்பா. அசுரன் மாடு
ஜல்லிக்கட்டு நீதான் இருக்க. அதே அப்பா
மாடு வருது.
அடிக்காத, சேஸ் பண்ணி அனுப்பி விடு.
சார், மாடு வைக்காதீங்க, மாடு வைக்காதீங்க, காவல்துறை உள்ள மாடு வைக்காதீங்க.
திருச்சி மாவட்டம் முத்தமிழ் ராஜா.
எத்தனை பேரையா பிடிப்பீங்க ஒரு மாட்டை?
சூப்பர் சூப்பர் அருமையான மாடு. மாடு வெற்றி.
உள்ள வராதம்மா, உள்ள வராதம்மா, வெளியே போயிருமா. இந்த வீர தமிழச்சிக்கு வாழ்த்துக்கள்.
வெளியில போ.
வீர தமிழச்சிக்கு வாழ்த்துக்கள். சோற கைத்தட்டி உற்சாகப்படுத்த பார்ப்போம். வீர தமிழச்சிக்கு வாழ்த்துக்கள்.
புள்ளம்பாடி ஜிபி பாண்டியன் சார்பாக
அக்கா வெளியே போயிருங்க, அக்கா வெளியே போயிருங்க.
புள்ளம்பாடி ஜிபி பாண்டியன் சார்பாக முத்தப்பன் மாட்டு வியாபாரி மாடுப்பா. தொட்டு பாரு தம்பி. அருமையான மாடு. சூப்பர் சூப்பர் அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. ஒரு பாரதத்து
அங்க என்னப்பா சண்டை பாருங்க, போலீஸ் அங்க சேஸ் பண்ணுங்க.
புள்ளம்பாடி புகழேந்தி வாத்தியார் அன்பு தம்பி மாவீரன் ஆறாவது முருகேசன் மீண்டும் கப்பல் தம்பி நங்கூரம் போட்ட போட்டு நங்கூரம் பாத்துருக்க நங்கூரம் கப்பல் நங்கூரம் தம்பி.
அமலா அமலா ரிவர்ஸ் போங்க. சேஸ் பண்ணி போலீஸா போய் வெளியில எல்லாம் வெளியில போயெல்லாம் சண்டை போடாத, போடாத, போயிட்டு ப்ளூ டி ஷர்ட் அடி வாங்க போறா. ஏய், ப்ளூ டி ஷர்ட் போறியா? கல்லெடுத்து வீசலாம் போற, கல்லெடுத்து வீசலாம் போற. அவன பப்ளிக் பிடியா, பப்ளிக் பிடியா, அவன பப்ளிக் பிடியா,
புள்ளம்பாடி புகழேந்தி அன்பு தம்பி மாவீரன் ஆறாவது முருகேசன் கப்பல் தம்பி.
அவன் இனிமே உள்ள வரக்கூடாது.
மாட்டின் கப்பல் சும்மா அடி நங்கூரம் போட்ட மாதிரி இருக்கும்.
ஹோம் கார்டு
தொட்டு பாரு. சூப்பர் சூப்பர் அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது.
அங்க இருந்து ஒரு ப்ளூ கலர் டி
புகழ்பெற்ற மாவீரன் ஆர் முருகேசன் ஒஸ்தி பேரன் கப்பல் தூ தம்பி.
சேஸ் பண்ணுங்க. மத்தவங்க வெளியில போ. மாட்டுக்காரன் வெளியில போயிடு, மாட்டுக்காரன் வெளியில போ.
முடிஞ்சா பிடிச்சு பாரு. சரியான ஆள் பிடிச்சு பாரு தம்பி. புகழ்பெற்ற மாவீரன் ஆர் முருகேசன்.
வெளியில நிக்கிற ஹோம் கார்டு
சூப்பர் சூப்பர் அருமை அருமை. மாடு வெற்றி பெற்றது.
போலீஸ் எல்லாம் கல் எடுத்துட்டான் பாரு, அவனை பிடிங்க, அவன் விடக்கூடாது.
மாடு சார் மதுரை மாவட்டம் ஏர்போர்ட் தொட்டியப்பட்டி செல்வகுமார் மாடுப்பா. மாட்டின் பேர் ராக்கி. தொட்டு பாரு தம்பி. அடடா சூப்பர் தம்பி. உள்ளே ஆட்டம் போடுது, உள்ளே ஆட்டம் போடுது. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. திருச்சி மாவட்டம் முதுவத்தூர் அறிவழகன் சிட்டிசன் 2.0 தம்பி. 10,000 தம்பி. அது உள்ளதான் பணம். மாடு வெற்றி பெற்றது. சரியான ஆளு பிடிச்சு பாரு தம்பி. மொத்த ஆளு கொம்ப பிடிக்காத.
ரவிச்சந்திரன் வருமா?
சூப்பர் சூப்பர் வருது வருது வருது. சூப்பர் சூப்பர் அருமை அருமை அருமை. அருமை அருமை அருமை.
கள்ளக்குடி காமாட்சி ஒயிட் ரைஸ் பிரதர்ஸ்.
மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி.
மாட்டை எடுத்து விடு, மாட்டை எடுத்து விடு.
சூப்பர் சூப்பர் அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. மாடு RS கண்ட்ரோல்ல வருது. தொட்டுப்பா. அடா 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 அடா. மாட்டுக்கார பேர் பாருங்க, மாட்டுக்கார பேர் பாரு. சரியான புடிச்சு பாரு, புடிச்சு பாரு. மதுரை மாவட்டம் அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு தலைவர் AK Kannan மாடுப்பா. மாட்டின் பேர் சின்ன. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் போடு. தொட்டுப்பார், தொட்டுப்பார். மதுரை மாவட்டம் அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு பேர் தலைவர் AK Kannan மாடுப்பா. மாட்டுக்கார பேரு பேரு. மதுரை மாவட்டம் கண்ணன் மாடுப்பா. சின்ன முடிஞ்சா புடிச்சு பாரு. அடே மாடு ஊத்துருங்க.
தம்பி சேவல புல்லட்டியா, சேவல புல்லட்டு தொட்டு பாரு. Super super. ஆ ஆ ஆ super. விட்டுறாத விட்டுற. ஆ சூப்பர் சூப்பர் சூப்பர். அருமை அருமை அருமை. தம்பி அங்கே பிடிக்காத. சூப்பர் அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது தம்பி. சூப்பர் சூப்பர். அந்த நேரம் எத்தனை பேருக்கு தட்டி போச்சு.
கருப்பு சாக்குவா முடிஞ்சா ஒரு ஆள் புடிச்சு பார், தொட்டு பார். நின்னு புடி, இதரம புடி, திமில புடி. ஒரு ஆள் மட்டும் பிடிக்கணும். கொம்ப பிடிக்காத, வாழை பிடிக்காத, காலை கிட்டி போடாத.
பிடிக்காத, எடை கட்டு கட்டாத, வாழை பிடிக்காத, திமில பிடிக்காத.
திமுக கிளை செயலாளர் பொன்மலைப்பட்டி செபஸ்தியர் மாடு கருப்பு சாக்குவாப்பா. அருமையான மாடு நினைக்கிறது மாடு திருச்சி மாவீரர் PR Suresan மாடு அவுத்து கொண்டிருக்கிறார். அருமையான மாடு தொட்டுப்பார், பிடிச்சுப்பார். அருமையான மாடு. ஆஹா ஆஹா ஆ ஆ ஆ சூப்பர் சூப்பர். அட்டா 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 அட்டா. களமே கள்ளக்குடியே.
சூப்பர் சூப்பர் சூப்பர். வருது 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 வருது. தொட்டு பாரு தொட்டு பாரு.
மாவீரர் PR Suresh
அருமை அருமை அருமை. யார் வருது யார் வருது?
மாவீரர் மாவீரர் PR Suresh மாடு.
சூப்பர் சூப்பர் சூப்பர். அருமை அருமை.
திருச்சி மாவீரர் PR Suresh மாடுப்பா.
மாடு வெற்றி பெற்றது.
முதல் சீமான் சத்தி
சங்கரா தொட்டு பாரு தம்பி. அந்த பரிசு தொட்டு பாரு தம்பி.
சிறப்பா ஜல்லிக்கட்டு போயிட்டு இருக்கு. நம்மளுடைய திமுக கழக செயலாளர்
6 ஈரோடு மாடு. Super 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 super.
காயப்பட்டு வெளியே
மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது.
ஆயிருச்சுன்னா அவனை.